வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. இன்றைக்கி தோட்டம் ஃபுல்லாக சுத்தமாக வந்து நிறைய செடிகளை ட்ரிம் பண்ணியாச்சுங்க. ட்ரிம் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட செடி பார்த்திங்கன்னா பூ விட்டு கொஞ்சம் பாதி அளவு இருந்த காய்களெல்லாம் வந்து நல்லா வந்து பெருசாகி பழமாக இருக்குங்க. நான் கட் பண்ணி விட்டுருக்கிற குச்சியில் அவ்வளோ பழம் வந்தது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. நீங்கள் பார்க்குறது வந்து நான் தரையில் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு வல்லாரை ஒரே ஒரு துண்டு நட்டு விட்டுருந்தேன். அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா சிவப்பு பொன்னாங்கண்ணியும் வந்து வந்துருச்சு. நான் வல்லாரை செத்து போச்சு, நம்ம மறுபடியும் நர்சரியிலேருந்து ஒரு வல்லாரை வாங்கிட்டு வந்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருப்பேன். பார்த்திங்கன்னா 1-2 வல்லாரையோட இலைகள் தெரியும். அப்புறம் மறுபடியும் வந்து அங்கே வல்லாரையே இருக்காது, செத்து போயிருங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லாவே வல்லாரை வந்திருக்குங்க. இதுவும் கீரை தான், பச்சை புளிச்சக்கீரை. எனக்கு இது வரைக்கும் புளிச்சக்கீரை வச்சதே இல்லை நான் தோட்டத்தில். இந்த தடவை நான் வந்து அக்ரின்டெக்ஸ் போயினப்போ இந்த பச்சை புளிச்சக்கீரை விதையை வாங்கிட்டு வந்தேன். புளிச்சக்கீரை வச்சு என்னென்ன ரெசிபி பண்ணணுன்னு கூட இன்னும் நான் பார்க்கலைங்க. ஆனால் புளிச்சக்கீரை நம்மளுக்கு சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சு. நீ அதை எடுத்துகிட்டு நம்ம என்ன ரெசிபி பண்ணலாம் அப்படிங்கிறது இனி தான் ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேங்க. தோட்டத்தில் நான் வந்து எல்லா செடிகளுக்கும் நடுவில் நிறைய கலர் பூக்கள் வந்து வச்சுருப்பேங்க. மஞ்சள் கலர், இந்த மாதிரி பர்பிள் கலர், ரெட் கலர் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பூக்கள் அங்கங்கே நம்ம வச்சு விடும்போது நிறைய வண்டுகள், தேனீக்கள் எல்லாம் வரும். நம்மளுக்கு வந்து மகரந்த சேர்க்கை ஈஸியாக நடக்கும். நம்மளோட செடிகள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. நிறைய வண்டுகள் தேடி வரணும், தேன் பூச்சிகளை தேடி வரணுன்னா, தோட்டம் ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்ம ஒரே மாதிரியான பயிர்களை தொடர்ந்து வைக்காமல் இந்த மாதிரி மாற்றி மாற்றி நடுவில் வைக்கணும் அப்படின்ட்டு நான் வச்சு விடுவேங்க. அங்கங்கே தக்காளி, வெண்டைக்காய், அப்புறம் வந்து கத்திரிக்காய், மிளகா, இதுக்கு நடுவில் நிறைய வகையான பூச்செடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீசனோட இழந்த பழம் நிறைய அறுவடை எடுத்துட்டோங்க. நிறைய பழம் சாப்பிட்டோம். சிறகவரை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. பார்க்கவே சூப்பராக 2 சிறகவரை ஜோடியாக இன்றைக்கி வந்துருச்சுங்க. சிறகவரை ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டும். நம்ம அது நார்மல் அவரைக்காய் பொரியல் மாதிரியே செஞ்சு சாப்பிட்லாம். கொடி நல்லா பந்தலில் ஏறிட்டு சிறகவரை காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. இப்போ தான் முதல் முதல்ல 2 காய் வந்திருக்குங்க. மற்ற பந்தல் காய்கறிகளும் பார்த்திங்கன்னா பந்தலில் நல்லா ஏறி வந்துட்டுருக்கு. புடலங்காய், பீர்க்கங்காய், பாவக்காய் இங்கே போடலை, தள்ளி போட்டிருக்கேங்க. இந்த ரெண்டுமே நல்லாவே பந்தல் ஏறி பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. பொதுவாகவே பந்தல் எனக்கு கம்மியாக தான் காய்கறிகள் ஏறி வரும். இந்த தடவை பார்க்கலாங்க.
இன்றைக்கி வந்து தோட்டத்தில் ஒரே ஒரு பாரிஜாத பூ வந்து பூத்திருந்தது. பாரிஜாத பூ நல்ல மணமாக இருக்கும். பார்க்கறக்கு மல்லிகைப்பூவோட பெரிய சைஸ் மாதிரி இருக்குங்க. இதழ்கள் நிறைய இருக்கும். பூ ரொம்ப மணமாக இருக்குங்க. வீட்டில் வச்சாலும் ரொம்ப நேரத்துக்கு மணம் நல்லாயிருக்கும். பாரிஜாத பூ பக்கத்துலேயே வந்து இந்த ஆரஞ்சு செடி ரொம்ப வருஷமாக நான் வச்சுருக்கேங்க. மாடியில் இருந்தது, அப்புறம் அங்கேருந்து இப்போ தரையில் மாற்றி வச்சுருக்கோம். ஒன்றும் காய் வராது. நானும் தண்ணி ஊற்றி விட்டுட்டு விட்டுட்டு பார்த்துட்டு போயிட்டுருப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா கொத்த காய்கள் வச்சுருக்கிறது ரொம்ப சந்தோஷங்க. சக்கரவள்ளி கிழங்கு நான் வந்து நட்டு வச்சுட்டு அதுலேருந்து செடி வர வச்சு கொஞ்சம் கிழங்குகள் செடிகள் மாற்றி வைக்கலாம் அப்படின்ட்டு 2 சக்கரவள்ளி கிழங்கு வந்து எடுத்துகிட்டு வந்து மேலாப்பில் வந்து க்ரோ பேக் எப்படி இருக்குன்னா, இதோட மண் கலவை 1 பங்கு 2 பங்கு கொக்கோ பிட்டு மண்புழு உரம் ஆர்கானிக் மிக்ஸ் போட்டு ரெடி பண்ண க்ரோ பேக் தாங்க இது. நூல்கோலுக்காக ரெடி பண்ணியிருந்தேன். அதில் மேலாப்பில் வச்சு விட்டுருக்கேன். இதிலிருந்து துளிர்த்து வந்துச்சுன்னா நம்ம நிறைய கிளைகள் வரும்போது அந்த கிளைகளை வெட்டி கண்ணாடி ஜாரில் போட்டு வச்சோம்னா அதுலேருந்து வேர் வரும். நம்ம நிறைய செடிகள் மாற்றி வைக்கலாங்க. இப்படி தான் வந்து புது செடி நடுறதுக்கு ஐடியா பண்ணிக்கணும். சக்கரவள்ளி கிழங்குல நம்ம 2 கிழங்கு வச்சாலே அதுலேருந்து நிறைய புது துளிர் வரும். நானும் வந்த பின்னாடி உங்களுக்கு எப்படி இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது போடுறேங்க. இன்றைக்கி தோட்டத்தில் இதாங்க வேலை. பார்த்தாச்சு. நல்லா வந்து இருட்ட ஆரம்பிச்சிருச்சு, கிளம்பியாச்சுங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.